தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ரமதான் மாதத்தில் பேணுதல் கூடியிருக்கிறதே அப்படின்னு இவங்க எல்லாம் எல்லாம் பேசியிருக்காங்க. குறைந்திருக்கிறதே அப்படின்னு இவங்க அவங்களுடைய வாதங்களை வச்சிருக்கிறாங்க. இவங்க பேசினப்பையும் சந்தோஷமா சிரிச்சிங்க சிரிச்சிங்க குலுங்கி குலுங்கி சிரிச்சிங்க. இவங்க பேசினப்பையும் சந்தோஷமா குலுங்கி குலுங்கி சிரிச்சிங்க. யாரு நல்லா பேசினாங்கன்னு நான் முடிவு பண்றதே இப்ப தடுமாற்றமா இருக்கும் போல தெரியுது. இதுல இவங்க வேற அப்பப்ப நடுவர் அவர்கள் பக்கம் இருக்கிறார், இவங்க நடுவர் எங்க பக்கம் இல்லை அவங்க பக்கம் இருக்கிறார். நீங்கள் எங்கள் பக்கம், நான் இந்த பக்கமும் இருக்கேன் இந்த பக்கமும் இருக்கேன், இந்த பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கேன், ஆனா இந்த பக்கம் இருக்கேன், ஆனா இந்த பக்கமும் சாயாம இந்த பக்கமும் சாயாம நடுவுல நேரா திரைக்கு பார்த்து உட்கார்ந்துருக்கேன். என்ன பண்றது பாருங்க, கூடி இருக்குதே. இவங்க சொன்னாங்களா இல்லையா? எங்க இங்க இருக்கிறதே ஒரு பேணுதலான மஜ்லிஸ்ன்னு சொல்லணும். எந்த மஜ்லிஸாவது இப்படி ஒரு பென் டிராப் சைலண்டோட எங்கேயாவது உக்காந்துருப்பாங்களா? பள்ளிவாசல்ல லைலத்துல் கத்ர் பயான் பண்றப்ப அஜர்த்து படுற பாடு இருக்கு, பராத்திரவு பயான் பண்றப்ப அஜர்த்து படுற பாடு இருக்கு. அஜர்த்து வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பாரு, பின்னாடி நாலு பேர் கால் நீட்டி உட்காந்து செவுத்துல சாஞ்சு, ஆ அப்புறம் என்ன ஆச்சு இன்னைக்கு காலையில, அது என்னாச்சு இது என்னாச்சு, அங்க ஒரு தனியா வட்டமேசை மாநாடு நடக்கும். அதை தாண்டி அப்படியே கேட்டுக்கு வெளியில நாலு பேர் அங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஒலுச்சேர் இடத்துல நாலு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடக்குது இல்லையா? ஆனா இங்க எவ்வளவு ஒரு அமைதியா பின்றாப்பான சைலண்டா எவ்வளவு, அதாவது மக்களிடத்தில் அந்த பேணுதலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் எவ்வளவு கூடியிருக்கிறது என்பதற்கு இந்த மஜ்லிஸே ஒரு சான்று இல்லையா? ஆமா. பெண்கள் தராவீஹ் தொழுகை இன்னைக்கு நிறைய பக்கம் நடக்குது. இங்கெல்லாம் இல்லைன்னா ஹாஃபிதுகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். சேலத்துல ஹாஃப்ஸாக்களுக்கு பஞ்சமே இல்லை. ஒவ்வொரு முஹல்லாலையும் ஹாஃப்ஸாக்கள் இருக்கிறாங்க. சொல்ல போனா வெளியூருக்கு சேலத்திலிருந்து ஹாஃப்ஸாக்களை அழைச்சிட்டு போறாங்க. அப்ப நம்ம மொஹல்லாக்கள்ல வீடுகள்ல ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஒண்ணு சேர்ந்தமா ஒரு ஹாஃபிதை அழைத்து தொலை வைக்க சொல்லி அவர்களுக்கு பின்னால் நின்று தொழக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். இன்னைக்கு நிறைய பக்கம் இது நடந்துகிட்டே இருக்கு. ஆரம்பிச்சது விடாமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, கூட்டங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கூடி இருக்கிறதுங்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய சொன்னாங்க.
அதே போல நோன்பு திறப்பது, நேரம் தவறுவது, நோன்பு திறக்கிறதுல நேரம் தவறுறது. இப்ப இதுல எல்லாம் வந்து பேணுதல் எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி எல்லாம் செய்யறாங்க, இதெல்லாம் இவங்க நிறைய சொன்னாங்க. பல்வேறு கருத்துக்கள் ரமலானுடைய சிறப்புகளில் பேணுதல் எவ்வளவு அதிகமா இருக்குன்னு. ஆனா அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இவங்க சொன்னாங்க, எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்கு, எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம மிஸ் பண்றோம், எந்தெந்த இடத்துல எல்லாம் நாம் குறை வைக்கிறோம், அந்த பேணுதல் குறைவை எப்படி நாம் சரி செய்ய வேண்டும், ஈடுகட்ட வேண்டும் என்பதற்கு நம்முடைய குறைவை நமக்கு நமக்கு முன்னால் நிற்கும் நிலைக்கண்ணாடியை போல் அற்புதமாக எடுத்து காட்டி இருக்கிறார்கள், நாம் நம்மை மாற்றிக்கொள்வதற்காக. கடைசியா சொன்னாரா இல்லையா, எங்களின் புன்னகை மன்னன் என்ன, ஈட்டிங், சாட்டிங், ஹேட்டிங், நம்ம ஜியாவுதீன் ஹசரத் சொன்ன மாதிரி லாங்குவேஜ் ஒரு வேற லெவல்ல தான் இருக்கு, ஒன்றும் சொல்ல முடியல. நீங்க மறுபடியும் ஒரு தடவை இந்த யூடியூப்ல ரீ ரெக்கார்டிங் நீங்க பார்க்கணும், அவரு பேசுனதவே திரும்ப பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து துவாங்கிறதே இல்லாம போச்சுங்க. துவா கேட்கிற பழக்கமே இல்லை. எத்தனை வீடுகளில் இஃப்தாருடைய நேரத்திற்கு பத்து நிமிடத்திற்கு முன்பாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நிம்மதியாக உட்கார்ந்து அந்த கடைசி நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் மல்க கேட்கக்கூடிய பண்பு பழக்கம் எத்தனை இடங்களில் இருக்கிறது, எத்தனை வீடுகளில் இருக்கிறது. குடும்பத்தோடு எத்தனை வீடுகளில் கணவன் மனைவி பிள்ளைகள் என்று சேர்ந்து அமர்ந்து இஃப்தார் செய்கிறார்கள். இந்த பழக்கம் இன்னைக்கு மாறிக்கிட்டே இருக்கு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பள்ளிவாசல்ல போய் இஃப்தார் செய்யறது தான் நல்லது, சிறப்புன்னு நினைக்கிறாங்க. பள்ளிவாசலில் இஃப்தார் செய்வது சிறப்பல்ல, உங்களின் மனைவி மக்களோடு குடும்பத்தோடு நீங்கள் அமர்ந்து இஃப்தார் செய்வதுதான் சிறப்பு. சுருக்கமாக இஃப்தாரை முடிச்சிட்டு பள்ளிவாசலுக்கு ஜமாத்துக்கு வருவது அதை விட சிறப்பு. நீங்க வெரைட்டியா கடல் பாசி ஒரு கொட்ரா, பாதாம் பிசுன்னு ஒரு கொட்ரா, அரிசி கஞ்சி ஒரு கொட்ரா, அப்புறம் ஜவ்வரிசி கஞ்சி ஒரு கொட்ரா, அப்புறம் ஜூஸு ரோஸ் மில்க்கு ஒரு கிளாஸு, இப்படியே கம்மங்கூழ் ஒரு கிளாஸு, நமக்கு பழங்கஞ்சி குடிச்சா தான் வயிறு குளு குளு குளுன்னு இருக்கும் அப்படின்னு அதுல ஒரு கிளாஸு, இப்படியே ஒரு பத்து வெரைட்டியை அடுக்கி வச்சு ஒவ்வொன்னா வலிச்சு உறிஞ்சி குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள மகரிபு வக்தே பல பேருக்கு போயிருது.
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. இஃப்தார் அப்படிங்கிறது ஒரு பேரித்தம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு உடனடியாக நீங்கள் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்து விடுங்கள். தொழுது முடிச்சிட்டு போய் உட்கார்ந்து எதையும் மிச்சம் வைக்காதீங்க, எதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. வகையா சாப்பிடுங்க, வெரைட்டியா சாப்பிடுங்க. யாரு வேணான்னா அப்ப குடும்பத்தோடு இஃப்தார் அப்படிங்கிறது அமர்ந்து ஒரு கணவன் துஆ செய்ய, மனைவி மக்கள் ஆமீன் சொல்ல, ஒரு மனைவி துஆ செய்ய, குடும்பம் ஆமீன் சொல்ல, ஒன்றுமே தெரியாத சின்ன பச்சிளங்குழந்தை மதரசா மாணவி அது துஆ செய்ய, பெத்தவங்க பெரியவங்க எல்லாம் ஆமீன் சொல்ல, இது ஒரு எவ்வளவு அழகான பண்பு பழக்கம். இன்னைக்கு எத்தனை வீட்டுல இருக்கு சொன்னாரா இல்லையா? ஒரு கையில பச்சி, இன்னொரு கையில பேரிச்சம்பழம். அல்லாஹும்ம லக்க சும்து ஒபிக்க ஆமன்து கீகே கே கருகிருச்சு கே அடுப்பு கொஞ்சம் தேக்கு கே. அங்க அல்லாஹும்ம லக்க சும்து ஓடிட்டு இருக்கும்போது இங்க அப்பதான் பச்சியும் உடையும் ஓடிக்கிட்டு இருக்கு. துவா கேட்கிற பழக்கம் இல்லாமல் போய்விட்டது. சஹருடைய நேரத்தில் துவா செய்ய வேண்டிய நேரம், தஹஜ்ஜத்து தொழ வேண்டிய நேரம், சஹர் சாப்பிடுற நேரத்துல இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, எல்லாரும் சொன்னாரா இல்லையா, நம்ம யூடியூப் புகழ் பயான் பார்க்கறது முந்நூறு மடங்கு அதிகமா இருக்குன்னு. சஹர் நேரத்துல பயான் பார்க்கிற நேரம் அல்ல, எல்லார் வீட்லயும் எல்சிடி டிவியை போட்டு விட்டு சாப்பிட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டே சாப்பிடுறது. இந்த ஹசரத் என்ன பேசுறாரு, அந்த சேனல் வை, அந்த ஹசரத் என்ன பேசுறாரு, அந்த சேனல் வை, அந்த ஹசரத் என்ன பேசுறாரு, இப்படியே ஒவ்வொரு ஹசரத்தா பாக்குறது. கடைசியில கண்டதையும் கடியதையும் போனதும் வந்ததையும் ஆகாத போகாததை கேட்டுட்டு வந்து அன்னைக்கு நேரம் ஹசரத் தொலைஞ்சாரு. கி ஹசரத் हजरत ऐसा बोले ना कैसा वो ठीक है कि वो சரியா அது அது சொன்னாரு, இது எப்படி அது சரியா, இது சரியா, அது சரியா, இருக்கிறவங்களை பிடிச்சி கொடைஞ்சு நிமிடிக்கிட்டே இருக்கிறது. இன்னைக்கு நிறைய இந்த ஷார்ட்ஸ் வீடியோ இந்த மாதிரி யூடியூப்ல உள்ள பயானு இதையெல்லாம் பார்த்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிறத விட குட்டிச்சவரா போறது நிறைய அதிகமா இருக்கு. அதுவும் இந்த பெண்கள் தரப்புல உண்டான சில வீடியோக்கெல்லாம் வருது பாருங்க. உண்மையிலேயே பெண்கள் தயவு செய்து அந்த மாதிரி சேனல்ஸை பார்க்கவே பார்க்காதீங்க. ஒழு இல்லாமல் குர்ஆன் தொடலாம், ஒழு இல்லாமல் குர்ஆன் ஓதலாம், நிய்யத்தே கிடையாது. எது குளிப்புக்கான நிய்யத்து குர்ஆன்ல இல்ல. இது இருந்தா என்ன இல்லாட்டினா என்ன, நான் குளிக்கிறேன்னு நிய்யத்து சொல்லிட்டு மனசுல நினைச்சு வாயில சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு என்ன தடை இருக்கிறது? ஷாஃபி மதுஹப்ல நிய்யத்து ஒரு ஃபர்து. பீரியட் டைம்ல குர்ஆன் ஓதலாங்கிறாங்க. எவ்வளவு தப்பான தகவல்கள், தப்பான செயல்கள். மார்க்கம் ஹதீஸ தெரியாம குர்ஆனை தெரியாம எல்லா பலாயும் இந்த சகர் நேரத்துல இத போய் பார்த்து இந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அஜரத்தை போட்டு இம்சை பண்ணி நிம்மதியை இழக்க வைக்கிற ஃபித்னா ஃபசாதை உருவாக்கி வர்றது சொன்னாரா இல்லையா?
கஞ்சியில நடக்கிற சண்டை இருக்கு பாருங்க. क्या बा क्या आज क्या आज क्या की झगड़ा करते हैं मस्जिद में? ए क्या बोलता कहते हैं तेरा அப்பா के காசு की करको पूछता रहे ना, கஞ்சி ஊத்துறான்னு சொன்னா உங்க அப்பா மட்டும் காசான்னு கேக்குறான். தூ क्या किया वो तो झगड़ा चार मार चप्पू चप्पू करको कन्न में मारना नहीं, क्या पूछता सो उन्हें? गंजी का पैसा दे कुछ ना हमें लाती बरकू डालना नहीं, நான் அலட்டி கண்ணதுல சப்பு சப்பு நப்ப வேண்டியதானே. நோம்பாளிங்க ரெண்டு பேரும். சண்டை போடுறதுக்கு வழி, பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு வழி, எல்லா இடத்துலையும் சகிப்புத்தன்மை பொறுத்து போறதுங்கிறதை எல்லாம் தாண்டி அந்த பசியோடு இருக்கக்கூடிய அந்த நோன்பிலே கோபத்தையும் எல்லா விதமான ஃபித்னாக்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். சொன்னாங்களா இல்லையா? நான் சொல்லலைங்க, இவங்க இதெல்லாம் சொன்னாங்கிற. இந்த மாதிரி சகர் நேரத்திலே பேணுதல் குறைவாக இருக்கிறது. கஞ்சி வாங்குற விஷயத்துல மஸ்ஜிதுக்குள்ள நிறைய ஃபித்னா ஃபசாதுகளை செய்து விடுவதில் பேணுதல் குறைவாக இருக்கிறது. தராவிகளை ஒழுங்கா தொழுகாம பின்னாடி உட்கார்ந்துகிட்டு ருக்கு போற வரைக்கும் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறது, ஏதாவது பேசிட்டு இருக்கிறது. ஹாப்ஸா ருக்குக்கு போறாருன்னு தெரிஞ்ச உடனே டபார்னு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி இவரும் ருக்குக்கு போயிடுறது. இப்படியெல்லாம் பேணுதல் குறைவாக இருக்கிறார்களே அப்படின்னு இவங்க. ஆக இப்படி ரமதான் மாதத்திலே பேணுதல் கூடியிருக்கிறதா குறைந்திருக்கிறதா அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நடந்த பட்டிமன்றத்திலே அவரவர்கள் பேசிய கருத்துக்களின்படி நம்ம அதைத்தானே பார்க்கணும். யார் மிக அற்புதமாக எந்த அணியினர்கள் பேசினார்கள் என்பதைத்தானே நாம் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கொஞ்சம் ஏத்துக்கிறதுக்கு கசப்பா இருந்தாலும் கூட, என்ன இருந்தாலும் நம்ம மனசாட்சி நமக்கு தெரியுமா இல்லையா? நமக்கு நம்ம எத்தனை மார்க் போடுவோம், நம்ம நிலவரம் என்ன, நம்ம கிட்ட என்ன பேணுதல் இருக்கு, நம்ம எப்படி தொழுகிறோம், இதெல்லாம் இருக்கா இல்லையா? இப்ப இந்த மனசாட்சிக்கு ரொம்ப இடைஞ்சலாவோ கொஞ்சம் கசப்பாவோ இருந்தாலும் கூட நம்மெல்லாம் பேணுதலா எங்கப்பா இருக்கிறோம், நம்ம கிட்ட என்ன இருக்கு? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குர்ஆன் ஓதுற விஷயத்தை பத்தி சொல்லும் போது ஒவ்வொரு நாளும் பதினைந்து ஜுசுவுகள் ஓதுவார்கள் வருடம் முழுக்க. ரெண்டு நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிப்பாங்களாம். ஆனா ரமலான் மாதம் வந்து விட்டால் அனுதினமும் ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த பேணுதல் இன்னைக்கு நம்மள்ட்ட எத்தனை பேர்கிட்ட இருக்கு? இந்த ரம்ஜான் மாசத்துல குர்ஆனை தொட்டு திறந்தே பார்க்காத ஆளுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம ஆளுங்க இருக்காங்க. மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. நம்ம லட்சணம் நமக்கு தெரியும், நம்ம கண்ணாடியில பார்க்கும்போது நம்ம யாரு அப்படிங்கிறது, நம்ம பேணுதல் என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனா பட்டிமன்றத்துல தீர்ப்பு சொல்ல வேண்டிய கடைசி இடத்துக்கு வந்துட்டோம். அப்ப மனசுக்கு கசப்பா இருந்தாலும் இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னன்னா, ரமதான் மாதத்திலே மக்களின் பேணுதல் கூடியிருக்கிறது, கூடியிருக்கிறது, கூடியிருக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.